Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சளி, இரும்பல், அதுக்கப்புறம் வாய்ப்புண், வயிற்றுப்புண், தொண்டை இறுக்கமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்குலாம் ஒரு மாதிரி தொண்டை கரகரன்னு இருக்கும், சொல்லவே தெரியாது. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த தேங்காய் பால் ரசம் மட்டும் செஞ்சு கொடுங்க. ஒரே ஒரு மெடிசன் தாங்க, ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு 2 தக்காளி பழத்தை வந்து நல்லா கையினாலே மசிச்சு எடுத்துக்கோங்க. மிக்சிலாம் அரைக்க வேண்டாங்க, கையினாலே மசிச்சு எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்குறேங்க பால் எடுக்கிறதுக்காக. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதே அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, எல்லாமே சம அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4-5 பல் பூண்டு வந்து தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, முடிஞ்சால் நீங்கள் இடித்து கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துடலாம். ஒரு சிலர் வந்து இந்த தேங்காய் பால் கூட வந்து புளி கொஞ்சம் சேர்ப்பாங்க. புளி சேர்த்து நம்ம சாப்பிட்றதே இது மெடிசனாக தான் சாப்பிட்றோம். வயிற்று புண், வாய்ப்புண், அதுக்கப்புறம் சளி இரும்பலுக்கு, அதுக்கு புளி சேர்த்தா கண்டிப்பாக செட் ஆகாதுங்க. புளி சேர்க்க வேண்டாம். அந்த புளிக்கு பேலன்ஸாக வந்து நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவுமே 2-3 டைம் நல்லா அரைச்சி அந்த பால் எடுத்தாச்சுங்க. கரெக்டாக ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு திக்னஸாக வருதோ அந்த அளவுக்கு அரைச்சி பால் எடுத்த பிறகு இந்த ரசத்துக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம், ஓரளவுக்கு திக்னஸாக எடுத்துக்கோங்க. நல்ல முத்துன தேங்காயாக இருந்தாக்கா நம்மளுக்கு தேங்காய் பால் வந்து நல்லா திக்காகவே கிடைக்குங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு 2-3 சின்ன வெங்காயம் தோலோடவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இப்போ ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக உளுந்து, கடுகு, வெந்தயம் இருந்தால் நீங்கள் வெந்தயம் கூட சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா இடித்து எடுத்துருக்குறோம் பாருங்கள் சின்ன வெங்காயம், அதை சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலை, அப்புறம் வரமிளகாய். வரமிளகாலாம் ஆப்ஷனல் தாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அந்த சின்ன வெங்காயம் வந்து அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த பொரிஞ்சு வர்றது பார்த்திங்கனாக்கா அந்த ரசத்துக்கு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போ நல்லா கையினாலே மசிச்சு எடுத்துருக்கிற தக்காளி சேர்த்து தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள் மிளகு, சீரகம், இதையும் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்துடைய பச்சை வாசனை போன பிறகு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஊற்றிக்கலாங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க.
இப்போது நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் சேர்க்கும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் வந்து கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப நேரம் அடுப்பில் இருந்தாலும் திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதே மாதிரி அந்த டேஸ்ட்டே சுத்தமாக இருக்காதுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. உடனே அடுப்பு தீயை வந்து குறைச்சிக்கோங்க. நுரை கட்டி வரக்கூடாது. அந்த மேலே வந்து அந்த நல்லா ஹீட்டான ஹாவி வரும் பாருங்கள், அந்த பதம் வந்தால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நுரை கட்டுற அளவுக்கு விட்டிங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிடும், டேஸ்ட் இல்லாமல் போயிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேங்காய் பால் ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thank you.